உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சரியாக முப்பத்தி ஒரு நாட்கள் சூரிய பகவானுடன் உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி ப்ளஸ் பத்தாம் அதிபதியுடன் அவர் உங்கள் ராசியில் நின்று அவரோட உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவாதிபதியாகப்பட்ட சூரிய பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலேயே இணைகிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா சிவராஜ யோக அமைவு உருவாகுது. ஒரு சிவராஜ யோக அமைவு அமைந்து அவரது பார்வைகள் விழக்கூடிய இடம் ஃபர்ஸ்ட் ரெண்டு கிரக பார்வை விழுற இடம் உங்களுடைய ஏழாம் பாவம். ஏழாம் வீட்டில் சூரிய பார்வையும் விழுது, குரு பார்வையும் விழுது, அது குரு பகவான் வீடு. இது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது விழக்கூடிய இடம் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுது, ப்ளஸ் உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. இந்த ரெண்டு இடத்துல இந்த கிரக பார்வைகள் விழுவது மிகச்சிறந்த யோகம்னு சொல்லலாம். அப்படி விழக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது, அது எந்த லெவலுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. பார்த்தா அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அதாவது மிதுனராசி அன்பர்கள்னா புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு கேந்திரஸ்தானங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே புதனுடைய வீடு ப்ளஸ் ரெண்டுமே குரு பகவானுடைய வீடு. இப்படி அமைந்த உங்களுடைய வாழ்க்கையில் பெருந்தன்மையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் எதுலேயுமே உங்களுடைய பேச்சை கண்டு மற்றவங்க பரவாயில்லை, எல்லாத்துலேயுமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடிய மனிதராக இருக்காங்கன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் வளைஞ்சு கொடுப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இடத்திற்கு தகுந்தவாறு அந்த இடத்துல நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்குவீங்க. இந்த ஆற்றல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டு. பொதுவாகவே நீங்கள் வந்து பாசத்துக்கு ரொம்ப கட்டுப்பட்டவங்க. எந்த லெவலுக்கு யார் வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அளவுக்கு அதிகமான அன்பையும் அரவணைப்பையும் கொடுக்கக்கூடியவங்க நீங்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களை நம்பி யார் வந்தாலும் அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுத்தி முடிச்சு கொடுத்துட்டே மற்ற வேலையை தொடங்குவீங்க. அந்த லெவலுக்கு ஒரு யதார்த்தம், ஒரு தெய்வ சிந்தனை உங்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னைக்கு உங்களுக்கு கண்டகச்சனி வந்ததோ அன்னையிலிருந்து நிறைய சிரமங்கள் கடந்த ஏழு பத்து வருஷத்துல இருந்தே, அதுவும் குறிப்பாக இந்த ஏழு வருஷத்துல இருந்து பாதிக்கப்பட்டவங்க அதிக அளவில் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் தான். பல பேர் டைவர்ஸ் வரைக்கும் சந்திச்சவங்களும் இருக்கிறீங்க. தொழில் ரீதியில் எல்லாமே வாஷ் அவுட் ஆகி அவ்வளோதான் லைஃப் முடிய போகுதுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கும் ஸ்டாண்ட் பண்ணி வாழ்க்கையில் வைராக்கியத்துக்கு வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு லட்சியத்தோடு உங்களை தவிர வேறு யாராலையும் ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணி எதிர்நீச்சல் போட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் சாதிக்கக்கூடிய எல்லா கெப்பாசிட்டியும் இந்த இடத்துல உண்டு. பட் ஏதோ ஒரு சில விஷயங்களால் நடக்கக்கூடிய சில முக்கிய விஷயங்கள் நடந்தே இருந்திருக்கணும், ஆனால் நடக்காமல் இருக்குன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இருக்குது. பட் அதற்கு எல்லாத்துக்குமே இப்போ கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரான நிலையில் இருக்கிறதுனால மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக மிதுன ராசி அன்பர்கள் வேலை இழந்து அதனால் பல பாதிப்புகள் பட்டு தொழில் எதையாவது செய்யலாமான்ற அளவுக்கு இறங்கி அதுவும் நல்ல மூமெண்ட்டுக்கு கொண்டு போய் பார்த்தா மீண்டும் அதுவும் அப்படியே டவுன் ஆகி எதுலேயுமே ஒரு நிலை இல்லாமல் நிரந்தரம் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் போராடி ரிஸ்க் எடுத்து தன் இடத்தை தான் தக்க வச்சுக்க கஷ்டப்படக்கூடிய நிலைமைகளோடு இருக்கிறவங்க நிறைய மிதுன ராசி என்பர்கள் தான். ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் இருக்கிற இடம் வளரும், நீங்கள் யாருக்கிட்ட போய் வேலை செய்கிறீங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே ஹை லெவலுக்கு போயிடுவாங்க. உங்களோடு வந்து சேரக்கூடியவங்க எல்லாருக்குமே மாற்றங்கள் பிறக்குது. பட் உங்களுக்கு என்னன்னே தெரியல, எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்குமே இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார், ராகு உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் நிற்கிறாரு, அதுலேயும் கேது மூன்றாம் வீட்டில் ஹைலைட், அது ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு அமைப்பு, சூரிய பகவான் வீட்டில் கேது நிற்கிறது. இது இத்தனை நாளாக இல்லாத ஒரு தைரியம், துணிச்சல், வீரியம் உங்களுக்குள்ள கொடுத்துரும். பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் நோக்கி நீங்கள் அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. எடுக்கிற முடிவு எதுவாக இருந்தாலும் முடிக்காமல் பின்வாங்க மாட்டீங்க. அந்த லெவலுக்கு உங்களுக்குரிய சில விஷயங்கள் எல்லாமே அமைஞ்சு நிற்குது. இதில் ஜென்ம குரு மட்டுமே உங்களுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பயம், ஒரு பதட்டம். அது மட்டுமல்ல, ஒன்று இறங்குற விஷயம் செய்கிற விஷயத்தை சடனாக இறங்காமல் தடுமாறக்கூடிய நிலை நாளைக்கு பார்க்கலாம். பட் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா வேலைகளும் முடிச்சு வச்சுருப்பீங்க. சின்ன விஷயமா இருக்கும் ஒரு விஷயம், பட் அதுக்கு ஏதோ ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சம்மந்தமே இல்லாமல் அது ஒரு காரணமாக உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே பிரேக் ஆகி நிற்கும். இதனால் நீங்களும் எல்லாம் ஓகேங்க, ஆனால் என்னென்னு தெரியல, எக்ஸிக்யூட் பண்ண முடியல அப்படின்ற நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அப்போது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு புறம் இந்த ஜென்ம குரு ஒரு இடத்துல இருக்கிறதுனால அது இருந்திருக்கலாம். பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் அழகாக உங்களுக்கு அப்படியே ஜென்மத்தில் வந்து நிற்கிறார். இத்தனை நாட்களாக முடியாத காரியத்தை முடிக்கிற நேரம், ரொம்ப நாளாக நடக்குமா, இதெல்லாம் நடக்க போகுதா அப்படின்னு நினச்சது கூட சடனாக கிளிக் ஆகும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாழ்க்கையில் திருப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவலில் ஒரு ரிசல்ட்டை சந்திக்கிற ஒரு காலமாக வரக்கூடிய காலங்கள் இருக்கக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு உண்டு. அதில் இந்த சிவராஜ யோக அமைப்பு முப்பத்தி ஒரு நாட்கள் மட்டுமே. இந்த இடத்துல சடன் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய நூறு சதவீத வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழகாக அதை பயன்படுத்த பாருங்க, மூவ் பண்ணுங்க, முயற்சிகளை ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுத்துங்க. குறிப்பாக தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடிய ஒரு நேரம், தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய கோளாறுகள் எல்லாம் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். தாய் தந்தை ப்ளஸ் தன்னுடைய குடும்பம், தனக்கும் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உண்டான சில முரண்பாடுகள், சில பாதிப்புகள் எல்லாமே இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய பேச்சை மீறி அவங்க சில முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த முடிவுகளை சரி பண்ணி மீண்டும் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. உங்கள் பேச்சுக்கு முழுமையாக உங்களுடைய வாக்குக்கு பலம் கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப நாளாக கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அதை சரி செய்திடுவீங்க. அப்படி ஒரு தொழில் துறையில் இருந்தவங்க பட்ட பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வந்து சாதிக்கிற ஒரு நேரமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்க போகுது. யார் யாரெல்லாம் உங்களோட இருந்து உங்களுடைய நெளிவு சுழிவுகள் எல்லாத்தையும் தெரிஞ்சு உங்களுடைய நல்ல விஷயங்களை அறிஞ்சு, ஆனால் அதை பகடக்காயை பயன்படுத்தி உங்களுக்கு எதிர்முனையில் போய் தொழில் செய்யக்கூடிய நிலைமைகளை உருவாக்கினாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகாக நியூட்ரல் பண்ணக்கூடிய அருமையான நேரமாக இது இருக்க போகுது. இதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா, உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாளாக இந்த கடன் சுமைகளில் இருந்து மீண்டு என்னால் வெளியில் வர முடியல, இது நாளுக்கு நாள் இன்னுமே அங்கங்கேட்டு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டியவே கட்டக்கூடிய நிலைமை உருவாயிட்டு இருக்கு, மீளா கடன் உருவாகக்கூடிய சூழல்கள் உண்டாயிட்டு இருக்கே, இதை விட்டு வெளியில் வர முடியுமா மீண்டு அப்படின்னு நினச்ச உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. இந்த இடத்துல ஏதோ ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் வரதோ இல்லை நீங்கள் ரொம்ப நாள் விற்க முடியாமல் போராடிட்டு இருக்கிற அந்த இடத்த விற்றோ ஏதோ ஒரு விதத்தில் ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு உண்டாகும்.
அதுலேயும் தொழில் வேலை ரீதியில் குறிப்பாக வேலை அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வெளிநாட்டில் வேலை செய்கிற, அதாவது ஐடி துறையிலிருந்து நிறைய இடத்துல இருக்கிறவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். ஆனால் காரணமே இல்லாமல் வேலை பறிபோகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இருந்திருக்கும். அதிலிருந்து மீண்டு நாம் ஒரு நல்ல இடத்துல உட்கார முயற்சிகள் எடுத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி எதுவுமே எனக்கு கை கொடுக்கல, என்னன்னே தெரியல நினச்சவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா தனக்கு பிடிக்காத இடத்துல வழி இல்லாமல் வேலை செய்ய வேண்டிய நிலைமையெல்லாம் சிலருடைய வாழ்க்கையில் ரொம்ப சகிச்சுக்கிட்டு செய்யக்கூடிய நிலைமையோடு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி அருமையான மாறுதல்களும் மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றங்கள் அடையலாம் நினச்சவங்களுக்கு இது ஒரு சரியான தருணம் தான். கண்டிப்பாக மூவ் பண்ணலாம், இடமாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைக்கலாம். அதே நேரத்தில் உங்களது வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் எடுத்து எல்லா தகுதி திறமை இருந்தும் என்னன்னே தெரியல, காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுது. மணவர வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் போய் கூட ரிஜெக்ட் ஆகிடுச்சிங்க, என்னன்னே தெரியல. எங்களுடைய நாங்கள் இருக்கிற வசதி வாய்ப்புகளுக்கும் நான் இருக்கக்கூடிய நிலைக்கும் என்னை விட எவ்வளவோ டவுனாக இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க வசதிகளில் பொண்ணு நல்லா இருந்தால் போதும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், மாப்பிள்ளை நல்லவராக இருந்தால் போதும் திருமணம் அமைச்சிக்கலாம்னு நினச்சாலும் அதையும் தாண்டி ரிஜெக்ட் ஆகுது, என்னன்னு தெரியல நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த இரு கிரக பார்வையும் ஏழாம் இடத்துல நூற்றி எண்பது டிகிரியில் விடக்கூடிய இந்த நேரத்தில் சில திருப்பங்கள் கை கொடுக்கும். அழகாக கமிட்மெண்ட் ஆகிடும். நடக்கலையே நினச்சி வருத்தப்பட வேண்டாம். வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது, நடந்தால் நல்லது, நடக்காட்டி ரொம்ப நல்லது, இன்னும் பெட்டராக உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சிக்கிங்க. அதே சமயம் மிதுன ராசி அன்பர்கள் பொதுப்படையாகவே நீங்கள் நல்லதை தான் விதைச்சிருக்கிறீங்க. விதைச்ச விதை தான் இங்கே முளைக்க போகுது. அதனால் வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்கும். தொழில் ரீதியிலையும் வளர்ச்சி பாதையை தொட்டுடுவீங்க. வேலை ரீதியில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்திருப்பீங்க. நேர்மையாக வந்தேன், ஆனால் கொஞ்ச நாளாக எனக்கு அந்த நேர்மைக்கு எதிர்மறைவாக நிறைய பிரச்சனைகள், மற்றவங்க செய்த தவறுகளை என் மீது திணிச்சு அவங்க குளிர்காயக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றங்கள் பிறக்குமா நினச்சவங்களுக்கு இப்போ ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்து ஒரு பெரிய லெவலில் உங்களுடைய நேம், உங்களுடைய வேலையில் இருக்கிற சிக்கல் எல்லாத்தையும் சரி செய்து ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. வாழ்க்கையில் தெய்வத்தையே சதா நினச்சி நம்ம வாழ்க்கையில் அந்த தெய்வ அனுகிரகம் கிடைக்குமா, நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் பிறக்குமா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுமா அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லா மாறுதல்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு தெய்வ அனுகிரக பார்வையே உங்கள் மேலே வந்து விழுந்தா எப்படியோ அப்படி இந்த குரு உங்கள் ஜென்மத்தில் நின்று சூரியனோடு இணைஞ்சி இந்த பார்வையால் உங்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும். புத்திர பாக்கிய தடையோடு இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. குறிப்பாக கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க ஒன்றிணையக்கூடிய காலமாக இருக்க போகுது. பிள்ளைகள் உங்கள் பேச்சு உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்து அவங்களுக்குரிய வழியை உண்டாக்குறீங்க. கொடுத்த பணம் நம்பி ஏமாறக்கூடிய நிலம் உருவாயிடுச்சே, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலம் உருவாயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது இயல்பு நிலைக்கு உங்களுக்கு கை வந்து சேரும். அதில் எந்த மாற்றம் இல்லை. முயற்சிகள் எடுங்க. ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க, அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சிகளை நூறு சதவீதம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் முழுமையாக கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய திசா புத்தி நல்லா இருக்கணும். திசா புத்திகள் மட்டும் அல்லாமல் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் உங்களுக்கு இந்த கிரக பரல்கள் எத்தனை உள்ளது, மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். பட் நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றா வந்து பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா பெரிய லெவலில் நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, ஆகச் சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளை எடுங்க. ஒரு நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் சக்ஸஸ்ஃபுல்லும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.